Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா ரவா கிச்சடி செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து வெஜிடபிள்லாம் வச்சு ரவா கிச்சடி செய்யலாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க இது. இதுக்கு வந்து ஒரு கப்பு நான் ரவை எடுத்திருக்கேன். ஒரு 5 பீன்ஸ் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பெரிய கேரட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். குடமிளகா வந்து ஒரு சின்ன குடமிளகா நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படி சின்னது இல்லை பெருசாக இருந்ததுன்னா ஒரு கால் பாகம் எடுத்து கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஒரு துண்டு இஞ்சி எடுத்து துருவி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை. அவ்வளோதாங்க, ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், முதல்ல அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி உப்புமாக்காக பெரிய வாணலி எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தாராளமாக கிளற வரும், அதுக்காக நான் வாணலி எடுத்திருக்கேன். முதல்ல இந்த ரவை எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நான் ஒரு கப் ரவை, அந்த ஒரு கப் ரவையை சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுக்கணுங்க. ரொம்ப ரோஸ்ட்டாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு கைவிடாமல் வறுத்துக்கிட்டே இருந்திங்கன்னா போதும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சிம்மில் வைக்க வேண்டாம், அதிகமான அனல் வைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு 3 நிமிஷம் போல் நல்லா கைவிடாமல் வறுத்திங்கன்னா கலரும் மாறக்கூடாது, ரவையும் வறுபடணும். அவ்வளோதாங்க. இதை ஒரு பிளேட்டில் ஆற வச்சு வச்சுருங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே வாணலியில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது ரீஃபைண்ட் ஆயில், கடலெண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஏற்கனவே எண்ணெய் சேர்த்திட்டேன். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். இது வந்து ஒரு கப்புன்றதுனால கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஒரு கப்பு நீங்கள் சேர்த்துறதா இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக சேர்த்திக்கலாம். இப்போ எண்ணெய் சூடு ஏறினதும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்திக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வரும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 10 செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற கொடமிளகா தவிர மற்றது எல்லாத்தையும் போட்டுடலாம். அதாவது பச்சை மிளகா, காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 5 தாங்க சேர்த்திருக்கேன். இது போதுமான அளவாக இருக்கும். இது கூடவே ஒரு 5 பீன்ஸு பொடியாக நறுக்குனது, ஒரு பெரிய கேரட்டு பொடியாக நறுக்குனது, இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே வெங்காயமும் சேர்த்திக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தையும் இந்த கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டுக்கா நல்லா வதக்கிடுங்க. இது வந்து ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவு கலர் மாறினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கொடமிளகா, இஞ்சி, துரி வச்சுருக்க இஞ்சி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. கொடமிளகா முதவே சேர்த்துட்டா ரொம்ப வதங்கி போயிடும், அதுக்காக தான். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன்.
1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அதாவது ஒரு பிஞ்ச் கூட நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. ஒரு கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணி ஊற்றணும். இது வறுத்த ரவைன்றதுனால ஒரு அரை கப்பு சேர்த்தியே ஊற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து 2.5 கப்பு தண்ணி சேர்த்திக்க போகிறேன். 1க்கு 2 பங்கு. ஆனால் இது வந்து குழஞ்சி வராதுங்க ரவை, அதுக்காக தான் நம்ம வறுத்துறது முதவே. பாருங்கள், 2.5 கப்பு தண்ணி போதுமான அளவாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் நல்லா குழைவாக வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இன்னொரு அரை கப்பு கூட நீங்கள் சேர்த்தி ஊற்றிக்கலாம். நான் வந்து இது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி அளவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழஞ்சே வராது, நல்லா உதிரி உதிரியாக உப்புமா நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் நான் 2.5 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்குது. தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணோன்னே நல்லா இந்த மாதிரி கொதி வரணுங்க. கொதி வரும்போது ஒரு நிமிஷம் போல் நல்லா வெயிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு இருக்கும் போது தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இடையில உப்பு போட முடியாது. இப்போவே கொதிக்கும் போதே உப்பு பார்த்துக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கிற மாதிரி உப்பு இருக்கணும். அப்போ தான் வந்து ரவையை போட்டு, அதாவது அதிகமாக இல்லைங்க, ஒரு சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு அதிகமாக இருந்தால் போதும். வாயில் வச்சோன்னே சும்மா லைட்டாக இருந்தால் அந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ பாருங்கள், அது நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது அடுப்பை கம்மி பண்ணிடுங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ரவையை அப்படியே தட்டில் ஆற வச்ச ரவையை அப்படியே தூக்கிட்டு அப்படியே மலை சாரல் மாதிரி அப்படியே நம்ம தூவிட்டுட்டே இருக்கணும். ஒரு பக்கம் கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தாங்க கட்டிகள் இல்லாமல் வரும். அவ்வளோதாங்க. எல்லா ரவையும் எல்லாம் கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த தண்ணியோடு எல்லாம் ஃபுல்லாக இந்த அளவுக்கு கலந்து விட்ட பிறகு இப்போ தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இதை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த நம்ம சேர்த்துன ரவை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. Rava Khichdi ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே வா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. அதாவது பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக ரவையில் இந்த மாதிரி கிச்சடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி இந்த மாதிரி சட்னியெல்லாம் வச்சு சாப்பிடணுன்னு அவசியமே இல்லைங்க. நீங்கள் வெறும் Rava Khichdi வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. கடைசியாக கார்னிஷ்காக ஒரு கொத்து மல்லித்தழை தூவி விட்டுருங்க. இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்திடலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான நம்மளுடைய Rava Khichdi ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது பிள்ளைங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக செஞ்சு கொடுக்கலாம், இல்லை நைட் டின்னருக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டான நம்மளுடைய Rava Khichdi ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.